ஹாய் ஹலோ வணக்கம், welcome or welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு சேலமில். யாரெல்லாம் சேலமில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி என்ன அப்படின்னா காலிஃப்ளவர் சில்லி தான். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூடாக மொறு மொறுன்னு நம்ம சாப்பிட்லாம். அந்த சவுண்டை கேட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கறக்கு முறுக்குன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபிக்கு இதுதான் தேவையானது. கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு கொத்து, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு பச்சை மிளகாய், இதெல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பூவு, நான் வந்து ஒரு சின்ன சைஸில் ரெண்டு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். அதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து எடுத்து வடித்து வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்து காமிச்சிருந்தேன்ல அந்த தட்டில், அந்த பொருளோட இந்த மாதிரி வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் சோள மாவு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது கூடவே வந்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, இது கூட வந்துட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். அப்போ வந்து மசாலா இன்னும் நல்லா ஒட்டும், நல்லா கோட்டிங் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கழுவி வச்சுருக்கோம்ல வடித்து, அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு தண்ணி தேவை அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சேர்த்தாதீங்க, போதும் இந்த அளவுக்கு இருந்தாவே. நான் தண்ணி சேர்த்தலை. இப்போ எடுத்து வச்சிருக்க காலிஃப்ளவரை இது கூட போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா படணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். அதே மாதிரி காலிஃப்ளவரை நல்லா வந்து சுடுதண்ணியில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா போட்டு எடுத்துடணும், ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. இப்போ நான் ஒரு பத்து ரஸ்க் எடுத்திருக்கேன். ரஸ்க் வந்து ரொம்பவே வந்துட்டு நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும் இந்த ரெசிபிக்கு. அதனால ஒரு பத்து ரஸ்க் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் தூள் தூளாக நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து காலிஃப்ளவரை ஊற வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் இருந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருப்பேன். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற வச்சு செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரஸ்கில் வந்து இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி இந்த மாதிரி போட்டு நல்லா கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கோட்டிங் ஆகிடும். எல்லா இடத்துலையும் அது கோட்டிங் ஆகணும்.
வீடியோ கால் செய்யுங்க.
என்னடா
எப்படிங்க வீடியோ கால் செய்யுங்க?
பாப்பாக்காக தானே தங்கம், வாசம் நல்லா இருக்கா?
சரி சரி.
என் பாப்பாக்காக நான் வீடியோஸ் ஏதாவது பார்த்துட்டே இருப்பேன், ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் டிஃப்ரெண்ட்டான்னு சொல்லிட்டு. அதனால் பாப்பா வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி எப்படிம்மா நீ வீடியோ பார்த்து இதெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸைட் ஆகிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே கோட்டிங் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் சில்லி வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பாப்பா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா.
அதே மாதிரி நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு சமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கருகி போயிடும். சீக்கிரமாக வேகவே வேகாது, உள்ளே ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு சமைச்சோம் அப்படின்னா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். அந்த நான் சாப்பிட்ற சவுண்டு கேட்டாவே உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கையிலேருந்து எடுக்கும் போதே அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாப்பா சாப்பிட்டு என்ன ரியாக்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
தங்கம் எப்படிடா இருந்துச்சு? வேற லெவலடா. பிடிச்சிருக்கா?